அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து குரு வக்ரப்பிறை பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது பன்னிரெண்டு ராசிகள்ன்றதை பார்க்கலாம். சரிங்களா? குரு பொதுவாக வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பின்னோக்கி செல்வது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இப்போ கிரகங்கள் எது எது கிரகங்கள் வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் சந்திரனை தவிர உங்களுக்கு செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்கள் மட்டுமே வந்து வக்ரம் பெறும் தன்மையை உடையதுன்னு சொல்லலாம். ராகு கேதுகள் எப்படியும் வந்து ரிவர்ஸ்லேயே பின்னோக்கி செல்றதுனால அவர்களுக்கு அந்த இது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது இந்த சு இந்த ஐந்து கிரகங்கள் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சு இப்போ என்ன சொல்கிறது, சுக்கிரனும் புதனும் வந்து சூரியனுக்கு அருகமையிலே எப்பவுமே செல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். இவர்கள் வந்து அவரை தாண்டி ஒரு குறிப்பிட்ட பாகை தூரத்தில் அதிகமாக செல்லும்போது வக்ரம் பெறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரம் பெற்றால் இது ரொம்ப நாட்கள்லாம் இருக்காது, பதினைஞ்சில் இருபது நாட்கள் வரைக்கும் தான் அந்த வக்ர நிலை அப்படின்றது அந்த ரெண்டு கிரகங்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த மிச்ச மூன்று கிரக கிரகங்கள் இருக்குது இல்லையா, செவ்வாய், குரு, சனி, இந்த கிரகங்கள் வந்து எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னா, சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியிலேருந்து ஒன்பதாவது ராசியில் ஒன்பதாவது வீட்டில் இவர்கள் பயணிக்கும் காலம் இந்த கிரகங்கள் வந்து வக்ரம் பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கிரகங்கள் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகும் அப்படின்னா, இந்த சனி பகவான் இந்த சூ சனி பகவானுக்கு இந்த செவ்வாய், சூரியன், குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி பெறும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து வக்ரம் பெற வக்ர நிவர்த்திக்கான காரணங்கள். ஸோ இப்போது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த சூரிய பகவான் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். இந்த சிம்ம ராசியிலேருந்து இவர் வந்து இப்போது கட கன்னி ராசிக்கு வரப்போகிறார். இன்னும் ஒரு ஒரு வாரத்தை ஒரு பத்து நாட்களுக்குள்ளே வந்து ஒரு கன்னி ராசிக்கு வந்துடுறார். ஸோ அந்த கன்னி ராசி வரச்சே வந்து கன்னி ராசியிலேருந்து பார்க்கச்சே ரிஷப ராசி வந்து உங்களுக்கு எட்டாவது ராசி. ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த கன்னி ராசி சூரியன் பிரவேசிக்கும் காலம் குரு அங்கே ரிஷப ராசியில் வக்ரம் பெறுவார் அப்படின்றோம். ஸோ இந்த வக்ரம் பெறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து ஒரு பாப கிரகங்கள் வக்ரம் பெற்றால் உச்ச பலனையே தரும் அப்படின்வோம். அதே போல் ஒரு சுப கிரகங்கள் வ வக்ரம் பெற்றது அப்படின்னா அதனால் வந்து அதிக சுபத்தன்மைகள் கொஞ்சம் குறையுமே தவிர தீமைகள் அதிகமாக இருக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி பார்க்கச்சே இந்த குரு பகவான் வந்து இயற்கை சுபர் தான். ஸோ அவர் வந்து வக்ரம் பெறச்சே வந்து அந்த அளவுக்கு வந்து கெடுபலன்கள் அதை இருக்காது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்றத இப்போது இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷ ராசி எடுத்துக்கோங்க. இந்த மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு. ஸோ ரெண்டாம் இடத்துல இருந்துச்சு ஆல்ரெடி பலன்கள் கொடுத்துருந்தாலும் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வக்ரம் வக்ரம் பெற்ற தன்மையில் இருக்கிறதுனால இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சுப நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பண வரவு அதிகரிக்கும், திடீர் பண வரவு அதிகரிக்கும். ஒரு நிலையான இன்கம் அப்படின்றது அவர்களுக்கு இருக்கும். நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷங்கள், நன்மைகள் எல்லாமே வந்து அதிகமாக நடக்கும் அப்படின்றது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ராசி, நல்ல இதுவாக வந்து இந்த கால சுப வக்ர நிலை நல்ல பலன்களை அதிகமாக தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிறு சிறு தடைகள் இருந்தாலும் தாமதங்கள் இருந்தாலும் ஆனால் நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது இந்த மேஷ ராசிக்கு சொல்லலாம். அடுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய முயற்சிகளில் வெற்றி. ஓகேங்களா? ஏன்னா தடைப்பட்டு இருந்தது உத்தியோகம், அவர்கள் எந்த ஒரு காரியத்தில் செய்ய முயற்சிகள் வெற்றி, தெய்வ நம்பிக்கை கொஞ்சம் எங்கே வழிபாடுகள் செய்வாங்க, நன்மைகள் எல்லாருக்கும் நிறைய வந்து இவர்களால் மற்றவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது இந்த மிதுன ராசி. இந்த இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கச்ச வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சில இதில் வந்து பாக்கியங்களில் வந்து ஒரு சில தடைகள் இருக்கும். தாய் வழி உறவுகளில் ஒரு சில சின்ன சின்ன இடர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இவர்கள் வந்து முயற்சிகள், தெய்வ நம்பிக்கை இருக்கும்பொழுது இவர்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்தது இந்த கடகராசி. இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து உடன்பிறப்புகளால் சகோதர சகோதரர்கள் சகோதரர்களை நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் தொழிலில் வெற்றி, பண வரவு இவர்கள் வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும் காலம் இந்த காலகட்டத்தில் நன்மைகள் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். வியாபாரத்தில் தொழிலில் செய்கிறதுல வந்து ஒரு முன்னேற்றங்கள் இருக்க ஒரு ஏற்றம் மிகுந்த மா மாதமாக இந்த வக்ரநிலை இவர்களுக்கு குரு பகவான் அருள் செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி பார்த்தோம் அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் அவருக்கு கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு இதெல்லாம் வந்து உயரும் காலமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். அவருக்கு பண வரவு நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு சிலர் வந்து தொழில் மாற்றங்கள் அப்படின்னு செய்யணும்னு நினச்சா கூட மாற்றங்களில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மதிப்பு, கௌரவம், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து எல்லாமே வந்து ஏற்ற காலமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன அப்படி இருக்கும் அப்படின்னா வந்து தந்தை வழி உறவுகளில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், மனக்கசப்புக்கள் இருக்கும். சந்த இவர்கள் வந்து ஒரு மன சஞ்சலங்களில் கொஞ்சம் நிலை தடுமாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். இவர்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போடு கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். தெய்வ நம்பிக்கை இருக்கிறது வாய்ப்புகள் நல்லது தரையும் அப்படின்றது இந்த கன்னி ராசிக்கு சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலா ராசி, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அவங்க எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவார்கள் சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கும். இவர்கள் எடுத்த முயற்சி தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகள் நண்பர்கள் மூலம் நல்ல ம நன்மைகள் அதிகமாகவே இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு இருக்குது அப்படின்றது இந்த துலா ராசிக்காரருக்கு நம்ம சொல்லலாம். முயற்சிகளில் வெற்றி, தொழிலில் வெற்றி தான் காரிய சித்தின்னு கூட சொல்லலாம் துலா ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து சொத்துக்கள் இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லைஃப் பார்ட்னர்ஸ் மூலிமா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி ஏதாவது இவங்க நண்பர்கள் மூலியமாக இவர்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொல்லலாம். பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து இப்போ குடும்பத்தில் நன்மை நன் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்றது அந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இவர்களுக்கு இது நாள் வரைக்கும் அப்படி இருந்த ஒரு சில கட்ட பிரச்சனைகள், நோய், அதை மாதிரி இருந்த தீராத நோய்கள் ஏதாவது அதை மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து அதில் ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவுகள் ஏதாவது தடைப்பட்டு இருந்துச்சுனாலும் அதில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். இவர்கள் கேட்ட இடத்துல இவருக்கு பணம் கிடைக்கும். அதேமாதிரி இவர்கள் யாரெல்லாம் இவர்கிட்ட நண்ப எதிரிகளாக இருந்தால் அவர்கள் வந்து நண்பர்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தனுசு ராசிக்கு பொதுவாக நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த இந்த இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா தாய் நிலை தாய் உறவுகளில் கொஞ்சம் இவங்க கவனமாக இருக்கும். நன்மைகள் என்ன இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் மேற்கொள்ளச்சு அவர்களுக்கு நன்மைகள் தான், கவனம் கொஞ்சம் தேவை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. மற்றபடி இவர்களுக்கு வந்து ஏற்ற ஒரு நல்ல மாதமாக தான் இந்த வக்கர பயிற்சிகளுக்கான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசி. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கையோட செ தெய்வ வழிபாடு செய்கிறது இவர்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இந்த மீன ராசி. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இப்போ வந்து உத உறவுகள் உடன்பிறப்புகள் கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு தேவையில்லாமல் வாய் விட்டுறக்கூடாது. அதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இவங்க கம்முன்னு இருந்தாலும் அவங்களால அவ வழியை வந்து வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க வார்த்தையில் கவனம் தேவை. மெயினாக பேச்சில் கவனம் தேவை. எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்து மௌனமாக இருந்து சாதிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கும் இந்த வக்ர நிலை அப்படின்றது சொல்லலாம். சரிங்களா? இது இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.